என்ன சொல்லு,
என் பொண்ணா
ஏய்
பிஸ்கெட் எதுனா சொல்லு.
நாத்தனார்
போய் டீ வச்சு போய்.
தோ எத்துன்னு வர தோ.
நாத்தனார்னா நீ
சொல்றது வேணா நான் கேக்குறது.
இந்த பால்
ஐயோ
பாரம்மா, நான் பால்
கொதி கொதிக்க.
என்ன கொலை பண்றதுக்கு எடுத்துட்டு வருது.
ஏய் ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னடா வந்து அக்கா இல்லாம வேற யாரோ வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இவங்க வேற யாரும் இல்லை, என்னோட தங்கச்சி தான். தங்கச்சி மீன்ஸ் வந்து என்னோட தம்பி ஒய்ஃபு. அதனால என் தம்பி ஒய்ஃப்ல லவ் பண்ணாதுக்கு முன்னாடியே என் தங்கச்சி இவங்க. அதனால வந்து இவங்க பேர் வந்து அஸ்வினி. ஆஹ் அது வந்து என் தங்கச்சி. ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ கொடுத்துறேன். ஆஹ் இது எந்த வீடியோனா வந்து ஜஸ்ட் வந்து ப்ராங்க் வீடியோ தான். ஆஹ் எல்லாரும் வந்து கேட்குறீங்க அக்காவை ப்ராங்க் பண்ணுங்க, அக்காவை ப்ராங்க் பண்ணுங்கன்னு. அக்கா வச்சிங்கனாலாம் ப்ராங்க் பண்ண முடியாது. அதனால வந்து என் தங்கச்சியை கூப்பிட்டு இன்னைக்கு அக்காவையும் அம்மாவையும் வச்சு ப்ராங்க் பண்ண போறேன். என்ன அஸ்வினி, பண்ணிடலாமா?
ஓகே டன் பண்ணிடலாம்.
ஆமாம், எனக்கு வந்து கேமரா எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து தங்கச்சி தான் பண்ண போகிறாங்க. அது பெஸ்ட்டு. எப்படி ப்ராங்க் வீடியோ எப்படி ஆகுதுன்னு பாருங்கள். எப்படி ஏமாற போகிறாங்கன்னு தெரியல. ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ. ஓகேவா அஸ்வினி, பண்ணிடலாமா?
ஓகே ஓகே டன் அண்ணா, பண்ணிடலாம் அண்ணா.
தரேன் இரு,
என்ன
என்ன மேடம் இன்னைக்கு மேக்கப் நிறைய இருக்கு.
என்ன வா லலிதா, எப்படி இருக்கிற?
என்ன? ஆ?
எப்படி இருக்கிற?
கல
பார்த்தா எப்படி தெரியுது? நீ எனக்கு போய் மேக்கப்
அப்படியே மேக்கப் எல்லாம் பயங்கரமா இருக்குதே.
பார்த்தா தெரியுது, பார்க்க பார்க்க ஏதோ தெரியலையே.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
ஆ
என்ன தெரியுது?
என்ன
பார்க்க பார்க்க
தெரியலையா என்ன
பார்த்தா தெரியுது? பாக்க ஓ, தங்கச்சி
என்ன அது தெரியல, பார்க்க பார்க்க தெரியுது, பார்க்க பார்க்க தெரியுது.
என்ன ரொம்ப மேக்கப், தலைலாம் வேற லெவல்ல இருக்கு.
தெரியல
யாரு அந்த பொண்ணு புதுசா இருக்குது?
தங்கச்சி தங்கச்சி வந்துச்சுல, அதனால ரொம்ப சீன் போடுறாரு.
எங்க அண்ணாலாம் எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருப்பாரு. எங்க அண்ணாக்கெல்லாம் சீன் போடவே தெரியாது.
பாரு.
நாங்களாம் ஒரே
கமலே,
ஆ
மாதிரிதான் இருப்போம்.
என்ன அந்த பொண்ணு? யார் இந்த பொண்ணு புதுசா இருக்குது?
மா நான் பொட்டு வச்சுட்டு இருக்கேன், பூ
மோ
பொட்டு வைக்காத பூ வைக்காத.
வச்சுக்கிறேன், கலக்குற பழகுது.
ஊர்ல மா மா ஊர்ல இருந்து வந்தது.
இல்ல, யார் இந்த பொண்ணு? ஏன் இந்த பொண்ணு வந்தது இப்ப இங்க?
மா ஊர்ல இருந்து இப்பதாம்மா வந்தது.
இத்தனை வருஷமா எங்க போயிட்டு இருந்த?
நான் தங்கச்சி, நான் தங்கச்சி,
நாங்களாம் தேர்ல இருந்தா வந்துதுன்னு சொன்னா ஊர்ல இருந்து
இத்தனை நாளா எங்க போயிட்டு இருந்த?
நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
வெளிநாட்டுக்கு போயிட்டு இருந்த. இப்பதான் புதுசு.
எவ்வளவு கலரா வந்துக்குது குழந்தை வெளிநாட்டு.
கலர்
ஏய், வெளிநாட்டுக்கெல்லாம் போனா அந்த கலர்ல தான் வர முடியும்.
கருப்பு எப்பவுமே தமிழ்நாட்டு கல்ச்சரா தெரிஞ்சுக்கோங்க.
ஐயோ, போட்டுக்கம்மா
ஏய், கருப்பு இல்ல,
கருப்பு நெருப்பு மாதிரி.
போட்டுக்கம்மா.
கருப்பு இல்ல, கருப்பு இல்ல, கருப்பு எப்பவுமே நெருப்பு.
நான் கருப்புக்கு சொல்றேன்.
ஐயா இரு இரு, வெள்ளையா இருக்கிற திமிரா?
மா நான் தலை தீர்ப்பு தலை. ஆ கேளுண்ணா, பூ
ஏய் என்ன வெள்ளையா இருக்கிற திமிரா?
யார்?
வச்சா வெள்ளையா?
ஆ நீ இல்ல இல்ல அஸ்வினி, அவங்கெல்லாம் ஜுரம் வந்துச்சுன்னு வச்சுக்க, அந்த மூக்கு
ஆ
ம்
சளியெல்லாம் மூக்கெல்லாம் ரெட் ஆயிரும்.
ஒண்ணும் இல்ல, வெயில்ல வெயில் நேரத்துல கொஞ்ச நேரம் வெளில போ.
இப்பதான் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பண்ணுவாங்க.
நான் உனக்கு வைக்கிற ரீல்ஸ் வாங்க வா.
இல்ல பத்து லைக் கூட வராது. ஒன்னு சீனு கலரா.
யாருக்கு? எனக்கா?
ஆமா,
என் பேஜுக்குள்ள போய் பாரு, என் பேஜுக்குள்ள போய் பாரு, எனக்கு எவ்வளவு லைக் வந்ததுன்னு.
என்னண்ணா பூ பலமா இருக்குது, ஹேர் ஸ்டைல்லாம் பலமா இருக்கு.
என்ன லைக் வந்து யாரா எப்படி லைக் வந்தது?
என்ன லைக்?
எங்க அண்ணாவாலதான் உனக்கு லைக் வந்தது.
சும்மா நாங்க. ஆ ஆமா,
இன்னும் அண்ணா வாழ வந்துச்சு.
ஆமா, எங்க அண்ணாவாலதான் லைக் வந்தது.
நீ ஒரு ஸ்டெப்பும் எப்படி போற?
ஏய், என்ன வந்தோடனே ரொம்ப ஆயிருந்த சீன் போட்டு என்ன?
ஏய் ஆமாடி, என்னடி இப்போ ஊர்ல இருந்தது இப்பதான் வந்தது.
இத்தனை நாள் எங்க போச்சு தங்கச்சி?
எந்த
என்ன
எந்த ஊர்ல
ஆமா
ஊர்ல எந்த ஊர்ல நான் இத்தனை நாளா வராதவ இன்னைக்கு மட்டும்
இருந்தது? ம்
மா, நான் பொண்ணு வந்திருக்கேன், ஒரு காஃபி கொடுக்கணும், பிஸ்கெட் கொடுக்கணும், எதுவுமே கொடுக்காதீங்க.
நான் வந்து புதுசா நான் ஓவரா சீன் போட்டுனுக்கிறா சீன் போட்டுனுக்கிறா
இந்தாம்மா
நாத்தனார் நாத்தனார் பிஸ்கெட்.
நாத்தனார் டான்ஸ். நானே பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணல, நானே பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணல.
ஒரு நாத்தனார் வந்திருக்கேன், தண்ணி கொடுக்கணும்.
கோவம் வருதுல்ல எனக்கு.
ம் அதான் தண்ணி, இந்த தண்ணி.
எப்படின்னா இன்வைட் பண்ணணும். இந்த தண்ணி நீயே குடி.
சரி போன் வந்து வர இரு.
பாருங்க, ஒரு நாத்தனார் ரெஸ்பான்ஸே இல்லைண்ணா.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கை.
ஆ, நான் வந்துட்டேன்.
தண்ணி தண்ணி இந்த கிளாஸ்ல தான் குடிப்பியா?
வேற எந்த கிளாஸ்ல கொடுக்க சொல்ல?
ஆ
தங்க கிளாஸ்ல கொடுக்க சின்ன பொடி
இது ஒரு தண்ணி இது
ஐயோ போது.
பாருங்க, என்ன பண்ணி சொல்லிச்சு.
என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, என் கண்ணியம் போச்சு. தேவையாது உனக்கு? தேவையாடா?
ஏய் என்னடி என் தங்கச்சி என்
என்ன
நாத்தனார் கொடுமை, இதுக்கு மீறி நான் கொடுமை பத்துறவா?
பொண்ணு
பண்ணின்றது என்ன தெரியுமா?
என்னது
என்ன இது?
பண்ணி பாரு தெரியும்.
என்னத்தா
அப்போ
என்னத்த பண்ணி பாக்குது?
பண்ணிட்டீங்க?
அதான் நான் உன்னை பண்ண சொல்றேன்ல, அதான் நான் உன்னை பண்ண சொல்றேன்ல.
அதான் அதான் பண்ணி பாரு.
நாத்தனார் வந்தா வந்தது பயபக்தியா எல்லாத்துக்கும் மரியாதை
ஆ, முடி பாரு, முடி பாரு,
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
முடி பாரு.
சஞ்சனா இத்தனை நாள் எல்லாரும் வந்துச்சு, இப்ப
பாரு,
ஏய்
நோத்தனாரு.
நாத்தனார் கொடுமை பாரு, நீ பாரு. இதுக்கு மீறி நான் ட்ரைலர் காட்டுறேன்.
ஆ மோ என்ன ஓவரா பண்ணுகிற?
என் அம்மா கொடுமையோ அண்ணி கொடுமையோ நீயே பாரு.
என்ன தண்ணி அதுக்கு சொல்ல?
அவ மரியாதை கொடுக்கணும்னு
பொண்ணை
நீ
அவ
மறந்துட்டாங்க.
ஃபர்ஸ்ட் நீ மரியாதை குத்தியா?
அப்படி இல்லடா
ஏய் ஃபர்ஸ்ட் நீ மரியாதை குத்தியா?
இத்தனை நாள் இல்ல தங்கச்சி,
நைனா, அது இல்ல நைனா.
ஆ
என்ன எங்க அண்ணாவை அடிக்கிறான், அப்படியே புதி போடுவேன்.
இத்தனை நாள் இல்ல தங்கச்சி, இத்தனை நாள் வரல.
அவ என்ன ஏமா எனக்கு என்ன தெரியுமா கோவம்?
போன் போன் பாக்கல.
பாரு, அம்மா சொல்லியே குடுக்கல நாத்தனார் எப்படி கவனிக்கணும்னு சொல்லிட்டு.
குழந்தை பிறந்த நாள், குழந்தை பிறந்த நாளுக்கு வரல, எதுக்கும் வரல.
மா ஏய் அவங்களுக்கு என்ன
இப்ப தங்கச்சி வந்துச்சா?
அவனை ஏன் நீ அவன் மேல இருக்கிற கோவத்தை அவனை போய்
ப்ராப்ளமோ?
நீ தானே சப்போர்ட்
அம்மா சொல்லி கொடுக்கல நாத்தனார் எப்படி பாத்துக்கணும்னு சொல்லிட்டு.
மா ஆடி பாரு மாமா,
ஏன்னா
இதுதான் நடக்குது போல இருக்குது.
நீ அவன் மேல இருக்கிற கோவத்தை குழந்தை அவனை காட்டுனுக்கிற.
போய் நாத்தனார் டீ வச்சு
நம்மள திட்டி நிக்கிறாரு அவரு.
அப்படியெல்லாம் இல்ல, நீ
ம்
அண்ணா போய் டீ வச்சு எடுத்தா சொல்லு, பிஸ்கெட்
அவளை எதுனா அவளை கேட்கணும். நீ என் பொண்ணா நாத்தனார்
ஏய் போய் டீ வச்சு
எதுனா சொல்லு.
கேட்கணும்.
போய்
தோ எத்துன்னு வரதோ
நாத்தனாருன்னா நீ போய்
ஒரு என்ன சொல்றது வேணா
இந்த பால்
ஐயோ
பாருண்ணா, நான் பால்
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டு.
கொதி கொதிக்க, ஏய் கொதி கொதிக்க அடி எடுத்துன்னு வருவ.
என்ன கொலை பண்றதுக்கு எடுத்துட்டு வருது.
நீ தானே நாத்தனாருக்கு எத்தனை. அதான் நாத்தனாருக்கு
என்ன கொலை பண்றியா?
இப்பவே வேணும்னா பால் கூட காயக்காத எடுத்துன்னு வந்து நிக்கிறா.
கொடுமைண்ணா.
நீ என்னத்துக்கு இப்பவே கேக்குற?
நான் டீ கேட்டேன், பால் குடுக்குது.
ஒரு நல்ல மனசு பண்ணி டீ தான் கேட்டேன். நான் பால் சுட சுட சுட
அதுல பால்ல நுர வந்துட்டு இருக்கு.
ஐயோ கொதி கொதி.
போனா எங்கன்னா ஊத்தாத இடத்துல ஊத்திக்க போது எத்தனை.
சிரிப்பு வருது. ஊத்தாத அதுல ஊத்திக்க.
டேய் ஊத்தாதத்துல ஊத்தி பண்ணா அப்போ ஆல்ரெடி ஊத்திக்கிறியா? ஆ நான் கேக்குறேன். ஆ ஆல்ரெடி ஊத்திருக்கியா என்ன?
ஆல்ரெடி பால்லாம் ஊத்தல, குளிக்க வைக்கிறப்ப சுத்தண்ணி ஊத்தனல்ல, அதுக்கு
சுத்த நீ ஊத்தணும் அப்படிங்க.
பிறந்துச்சு. இவ்வளவு நாளா இட்டுன்னு வந்து காட்டல, ஒரு வயசு ஆக போகுது.
ஆ இப்ப மட்டும் அண்ணா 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 பொண்ணு அம்மா பாக்கலன்னா அம்மா உங்களுக்கு
இப்ப இட்டு வந்து காட்டிட்டு நோத்த நாரா நாத்த நாரா.
இப்ப நான் உன் தங்கச்சி, ஓகேவா?
கோவமே வராதா? இல்ல.
நீ தான் தங்கச்சி சப்போர்ட் பண்ணணும்.
உனக்கு தங்கச்சி தான், உனக்கு தங்கச்சி
ஏய்.
உனக்கு தங்கச்சி.